Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவில் ஓடக்கூடிய ஆறுகளை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்திங்கன்னா gothavari. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா gothavari. gothavari ஆறு தான் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய ஆறு. இந்த gothavari ஆற்றுடைய நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1450 கிலோமீட்டர். அடுத்தது gothavari ஆறு தோன்றுமிடம். எங்கே வந்து இந்த gothavari ஆறு தோன்றுது, எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசிக் அப்படிங்கிற இடத்துலேருந்து தான் வந்து இது ஆரம்பமாகுது. அடுத்தது gothavari பாயும் மாநிலங்கள். எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் வந்து gothavari ஆறு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, மற்றும் ஆந்திரா. இந்த இரண்டு மாநிலங்களில் தான் வந்து gothavari ஆறு போகுது. அடுத்தது gothavari ஆறு கலக்கும் இடம். எங்கே போய் கடைசியாக இது கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. அடுத்தது gothavari ஆற்றுடைய துணை ஆறுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பெண்கங்கா, இரண்டாவது பார்த்தீங்கன்னா வார்தா, அடுத்தது பார்த்தீங்கன்னா வெயின்சங்கா, அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சிரா, இந்திராவதி, சபரி. இதெல்லாம் வந்து gothavari ஆற்றுடைய துணை ஆறுகள். அடுத்தது என்ன ஆறுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. தென்னிந்தியாவுடைய மிகப்பெரிய இரண்டாவது ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி. அடுத்தது இந்த கிருஷ்ணா நதியுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1290 கிலோமீட்டர். அடுத்தது கிருஷ்ணா நதி தோன்றும் இடம் மகாபலேஸ்வரம். கிருஷ்ணா நதி கலக்கும் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. கிருஷ்ணா நதியுடைய துணை நதிகள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா துங்கபத்ரா. துங்கபத்ரா, பீமா, வேணி, கட்டப்பிரபா, மலப்பிரபா, தண்டி மற்றும் மூசி. இதெல்லாம் வந்து கிருஷ்ணா நதியுடைய துணை நதிகள். அடுத்தது நம்ம என்ன நதியை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா narmathai. தென்னிந்தியாவுடைய மூன்றாவது பெரிய ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா narmathai. narmathai ஆற்றுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1280 கிலோமீட்டர். அடுத்தது narmathai ஆறு தோன்றுமிடம் மைக்கால் மலை. narmathai ஆறு பாயும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரம். narmathai ஆறு கலக்கும் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல். narmathai ஆற்றுடைய துணை ஆறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தவா, பர்னாரி, கோலார். இந்த narmathai ஆறுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுலேயே வந்து மிகப்பெரிய ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா narmathai ஆறு தான். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா மகாநதி. மகாநதியுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 890 கிலோமீட்டர். அடுத்தது மகாநதி தோன்றும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பஸ்தார் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த மகாநதி ஆரம்பிக்குது. அடுத்தது மகாநதி பாயும் மாநிலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா. அடுத்தது மகாநதி கலக்கும் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வங்காள விரிகுடா தான். வங்காள விரிகுடா. மகாநதியுடைய துணை ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்டி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஆறு பார்த்தீங்கன்னா காவிரி. காவிரி ஆற்றின் நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 760 கிலோமீட்டர். அடுத்தது காவிரி ஆறு தோன்றும் இடம் குடகுமலை. அடுத்தது காவிரி ஆறு பாயும் மாநிலம் கர்நாடகம். அடுத்தது காவிரி ஆறு கலக்கும் இடம் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. காவிரி ஆற்றுடைய துணை ஆறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவானி, நொய்யல் ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமராவதி. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஆறு பார்த்திங்கன்னா தப்தி. தப்தி ஆற்றுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 640 கிலோமீட்டர். அடுத்தது தப்தி ஆறு தோன்றும் இடம் பார்த்தீங்கன்னா மகாதேவ் குன்றுகள். தப்தி ஆறு பாயக்கூடிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. அடுத்தது தப்தி ஆறு கலக்கும் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல். தப்தி ஆற்றுடைய துணை ஆறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவ் மற்றும் பட்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வடபெண்ணை. வடபெண்ணை ஆறு தோன்றும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பீடபூமி. வடபெண்ணை கலக்கும் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. வடபெண்ணை ஆறு பாயும் மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா. கர்நாடகம், ஆந்திரா. இதே மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.